யாழ்ப்பாணம் கந்தரோடையை பிறப்பிடமாகவும் Canada வுஹானை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விக்னேஸ்வரன் சகின்ராஜ் அவர்கள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற விக்னேஸ்வரன் சேயன்பு தம்பதிகளின் அன்பு மகனும், விநாயகோஷ்டி வசந்தி தம்பதிகளின் அருமை மருமகனும், விஜிதா அவர்களின் அன்பு கணவரும், ஸ்னேகா, சுகர்ணா, லக்ஷணா ஆகியோரின் அன்பு தந்தையும், ஷகிலா, ஸ்கந்தராஜ் கோபி, ஸ்கந்தராணி, காலம் சென்ற தட்சாயினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கனகசிங்கம், நிர்மலி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தீபன், ஜெயரூபன் ஆகியோரின் அன்பு மச்சானும், நிருசா, சுப்ரியா ஆகியோரின் அன்பு சகலனும், கிஷாம், இஷானி, ஆதவன், ஆதிரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், வைஷ்ணவி அவர்களின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.